Back to Bhavani lifestyle. இன்றைக்கி நான் ஒரு மசாலா தால் பண்ண போகிறேன். ஒரு 100 கிராம் இந்த பருப்பு, துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பு பேரும் மறந்துட்டு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கொஞ்சம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி, பின்ன அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், கொஞ்சமாக மஞ்சள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள். நீங்களாம் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? பின்ன இதில் எதுக்கு நான் கருவேப்பிலை போடுறேன்னா, அந்த பருப்பு வந்து வெந்து வரும்போது அந்த கருவேப்பிலை ஸ்மெல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இப்போ போடுறேன். இந்த பருப்பு கூட ஒரு ஸ்பூன் கல் உப்பு. இப்போ நல்லா இதை கிண்டி விட்டுடலாம். ரெண்டே ரெண்டு விசில் நல்லா வெந்துடும். இன்னும் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கார வடை பண்ண போகிறேன். கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அப்புறம் 5-6 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக உப்பு. வாங்க இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். கருவேப்பிலை இதில் போட்டுடலாம். நல்லா அந்த மாவோட நல்லா மணமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாவு நல்லா நம்ம பருப்பு நல்லா அரைஞ்சிட்டு வெங்காயம் கட் பண்ண டைம் இல்லை, போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். ஏன்னா வடைக்கு வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணணும், டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வடை மாவு ரெடி ஆகிட்டு இப்போ தட்டி போட்டுடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ கார வடையை பண்ணிடலாம். இன்றைக்கி மசாலா தாலுக்கு சைட் டிஷ் கார வடை. இன்றைக்கி எதுக்கு நான் இது பண்ணுறேன்னா, என் வீட்டில் காய்கறி ஒன்றுமே இல்லை. என்ன சமையல் பண்ணணும் என்ன சமையல் பண்ணணும் யோசனை பண்ணி பண்ணி மண்டையே வேலை செய்ய மாட்டேங்குது. பின்ன இவருக்கு தினம் காய்கறி எதுவும் கொடுத்தா பிடிக்கிறது இல்லை. சின்ன மகனுக்கு தினம் முட்டை கொடுத்தா அவர் விரும்பி சாப்பிட்றாரு. வெறும் உருளைக்கிழங்கு முட்டை தினம் கொடுத்தா சாப்பிடுவார். இவருக்கு உருளைக்கிழங்குல எதுவும் செஞ்சு கொடுத்தா சொல்கிறாரு, நீ தினம் என்ன உருளைக்கிழங்கு பண்ணுற, வயிறு வலிக்கு தினம் பண்ணாதன்னு இவர் சொல்கிறாரு. அதனால இன்றைக்கி இப்படி பண்ணிட்டேன். சாப்பாடு கொஞ்சம் அரிசியும் கழுவி வச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மசாலா வடை ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஒரு பேட்ச் வடை எடுத்த பிறகு நான் காயப்பொடி போடல. நான் வந்து சரி இனி இவ்வளோ மாவு இருக்குல்ல, காயப்பொடி போட்டுடலாம். கடலைப்பருப்பு வாயு பார்த்தீங்களா, அதனால தான் ஏற்கனவே இஞ்சிலாம் போட்டிருக்கேன். இருந்தாலுமே நம்ம வந்து கொஞ்சமாக காயப்பொடி கம்பல்சரி போடணும். இப்போ காயப்பொடி போட்ட வடையை சுடலாம். மசாலா வடைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்ன தெரியுமா, பருப்பு வந்து நரங்குற நரம் அரைக்கணும். நான் கொஞ்சம் மையாவே அரைச்சிட்டேன். நான் எப்போ என்ன பண்ண போனால் அது வேறு யாருக்கும் மறக்க தான் வரும். ஃப்ரெண்ட்ஸ், சாதமும் வடிச்சாச்சு. சுட சுட சாதம், கடுகு, சீரகம், வெங்காயம், கறிவேப்பிள்ளை, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய், காயப்பொடி. நாங்கள் நிறைய காயப்பொடி இஞ்சி பூண்டு சாப்பாடில் சேர்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் மசாலா. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மசாலா தால் எதுக்கு பேர் வந்து நான் சொல்கிறேன் இருங்க. கடைசியில் வந்து நம்ம சாம்பார் மசாலா எண்ணெயில் இப்படி ஃப்ரை பண்ணி போடுறோம் பார்த்தீங்களா, அதனால தான் இதுக்கு மசாலா தால் வந்திருக்கும் போல் நான் அப்படி நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மும்பையில் மோஸ்ட்லி நிறைய பேர் மசாலா தால் வந்து கம்பல்சரி வைப்பாங்க. சப்பாத்திக்கு, ரைஸுக்கு, பிக்கா தால் இது வந்து மோஸ்ட்லி வைப்பாங்க. நம்ம மசாலா தால் ரெடி. இந்த மசாலா தால் வந்து சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை கூட நல்லாயிருக்கும். நம்ம மசாலா தால் ரெடி. கொஞ்சம் ஒட்டி இருக்க வேஸ்ட் பண்ணக்கூடாது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கிண்டி அப்போ போக எழுந்து மூக்கில்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வடையும் ரெடி, மசாலா தாலும் ரெடி. இப்போது நானும் ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டுக்கு. சமையல் பண்ணியாச்சு. உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள், சரிங்களா? இன்றைக்கி ரொம்ப நேரம் ஆகிட்டது, அவசர அவசரம் பண்ணிவிட்டு மெயினாக காய்கறி எதுவுமே இல்லை. உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல், சரிங்களா? இன்று வந்து திருமண நாள், பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். Love you all. Tata, bye bye, see you, good night.